வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் hmm eight seven zero seven two seven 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 eight three இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். வணக்கம். நீங்க கேட்டிருந்தீங்க, இயேசுவை வணங்கலாமா இல்ல பிதா குமாரன் பரிசுத்த ஆவி இதுல யார வணங்கணும்னு கொஞ்சம் குழப்பமா இருக்குன்னு. ம் அத மனசுல வச்சு இன்னைக்கு நாம யோவான் சுவிசேஷம் இயேசுவோட தன்மைய பத்தி என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, குறிப்பா இயேசுவை வணங்குறது சம்பந்தமா.
சரிதான். நம்ம கிட்ட இப்போ யோவான் சுவிசேஷத்தில் இயேசுவின் தெய்வீகம்ங்கிற தலைப்புல சில குறிப்புகள் இருக்கு. முக்கியமா யோவான் முதல் அதிகாரத்துல வர்ற சில வசனங்களும் அதோட விளக்கங்களும்.
ம்.
இந்த வசனங்கள் எப்படி இயேசுவோட அந்த தெய்வீக தன்மையை காட்டுது, அப்புறம் நீங்க கேட்ட மாதிரி அவரை வணங்குறது பத்தின கேள்விக்கு இது எப்படி பதில் சொல்லுதுன்னு பாக்குறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா.
முதல்ல யோவான் ஒன்னு புள்ளி ஒன்னு, ரொம்ப பிரபலமான வசனம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது. இது இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது, ஆரம்பத்திலேயே வார்த்தை இருந்துச்சு, தேவனோடு இருந்துச்சு, தேவனாகவும் இருந்துச்சுன்னு.
ஆமா, இதுல வந்து இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இங்க வார்த்தை, அதாவது கிரீக்கத்துல லோகோஸ்ன்னு சொல்றது, அது வந்து இயேசுவை தான் குறிக்குது. இது வெறும் ஒரு வார்த்தை இல்ல.
ஓ, சரி.
யூத சிந்தனை, கிரேக்க சிந்தனையில எல்லாம் இந்த லாகோஸ்க்கு பெரிய அர்த்தம் இருக்கு. தேவனோட ஞானம், அவரோட வெளிப்பாடு, செயல் எல்லாமே அதுல அடங்கும். அப்போ அந்த வார்த்தை தேவனோடு இருந்ததுன்னு சொல்றது இயேசுவுக்கும் பிதாவுக்கும் உள்ள அந்த நெருக்கமான தனிப்பட்ட உறவை காட்டுது.
ம்.
ஆனா அதை விட முக்கியமா அந்த வார்த்தை தேவனா இருந்ததுன்னு சொல்றது மூலமா இயேசு வந்து வெறும் ஒரு தூதரோ இல்ல ஒரு பெரிய மனுஷனோ இல்ல. அவர் ஆரம்பத்திலிருந்தே தெய்வீக இயல்புள்ளவர், தேவனோட தன்மை கொண்டவர்னு இந்த ஆதாரம் ரொம்ப வலிமையா சொல்லுது.
அப்போ இந்த ரெண்டு விஷயம், தேவனோடு இருந்தது, அப்புறம் தேவனாக இருந்தது, இது ரெண்டும் ஒரே நபரை பத்தி சொல்லும்போது கொஞ்சம் குழப்புற மாதிரி இல்லையா? எப்படி இத புரிஞ்சுக்கிறது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த ஆதாரம் இதை எப்படி விளக்குதுன்னா, தேவனோடு இருந்தது அப்படிங்கிறது பிதாவாகிய தேவனுக்கும் வார்த்தையான இயேசுவுக்கும் இடையில ஒரு தனித்தன்மை, ஒரு வேறுபாடு இருக்குன்னு காட்டுது. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஆனா வேற வேற நபர்கள்.
சரி.
அதே நேரத்துல தேவனாயிருந்தது அப்படிங்கிறது இயேசுவோட அடிப்படை இயல்பு. அவரோட சாரம் என்னன்னா அவர் தெய்வீகமானவர், தேவன். இந்த ரெண்டு உண்மையும் ஒரே நேரத்துல உண்மைன்னு யோவான் சொல்றதா இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓஹோ.
புரியுது.
இதுதான் வந்து இயேசுவோட தெய்வீகம் பத்தி நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த ஆதாரம் கொடுக்கிற முதல் ரொம்ப அடிப்படையான பதில்.
சரி, அப்போ இது இயேசுவோட அந்த நித்தியமான தெய்வீக நிலைய பத்தி சொல்லுது. அடுத்ததா யோவான் ஒன்னு பதினாலு, இது கூட எப்படி இணையுது? அந்த வசனம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார், அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஒப்பாயிருந்தது.
ஆமா, சரியா சொன்னீங்க. இங்கதான் ஒரு முக்கியமான திருப்பம் வருது. யோவான் ஒன்னு ஒண்ணுல தெய்வீகமா இருந்த அதே வார்த்தை இப்ப என்ன ஆச்சு? மாம்சமாகி, அதாவது மனுஷனா உருவெடுத்து நம்ம கூட வாழ்ந்தாருன்னு சொல்லுது.
ம் அவதாரம்.
அதேதான், இன்கார்னேஷன். அது மட்டும் இல்ல, அவருடைய மகிமையை கண்டோம்னு சொல்றாங்க. அந்த மகிமை எப்படி இருந்துச்சுன்னா, பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஒப்பா இருந்தது. இந்த ஒரே பேரானவர், அதாவது மோனோஜெனிஸ்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ஏன், அதுக்கு என்ன அர்த்தம்?
தெய்வீக இயல்பை கொண்டவர்னு காட்டுது. அதாவது அவர் மனுஷனா வந்த பிறகும் கூட அவரோட அந்த தெய்வீக மகிமை, அந்த தேவனோட தன்மை வெளிப்பட்டுச்சு. அதை அப்போஸ்தலர்கள் பார்த்தாங்க.
அப்போ இந்த ரெண்டு வசனத்தையும், அதாவது ஒன் பாயிண்ட் ஒன்னையும் ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோரையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இந்த ஆதாரம் முன்வைக்கிற மையமான கருத்து என்ன?
மையக்கருத்து இதுதான் பாருங்க. யோவான் சுவிசேஷத்தின்படி இயேசு ஆரம்பத்திலே இருந்தே நித்தியமான தெய்வீகமான வார்த்தை. அவர் தேவன்.
சரி.
அதே தெய்வீக நபர் ஒரு குறிப்பிட்ட காலத்துல மனுஷனா பிறந்தாரு, நம்ம கூட வாழ்ந்தாரு. அப்போ அவர் முழுமையான தேவனாகவும் இருக்காரு, முழுமையான மனுஷனாகவும் இருக்காரு. இந்த ரெட்டை இயல்பு தான் யோவான் சுவிசேஷம் இயேசுவ பத்தி நமக்கு காட்டுற சித்திரம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இப்போ நீங்க ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு வருவோம். இயேசுவை வணங்கலாமா? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி பத்தின குழப்பம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா.
இந்த ஆதாரத்தின் படி பார்த்தா யோவான் ஒன்னு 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 பதினாலும் ரொம்ப தெளிவா இயேசுவோட தெய்வீகத்தன்மைய, அவர் ஆதியிலிருந்தே தேவனா இருந்து அப்புறம் மனுஷனா வந்தவருங்கிறத சொல்ற மாதிரி தெரியுது.
ஆமா, அதான் சொல்ல வருது.
அதனால அவரை வணங்குறதுக்கு இந்த வசனங்கள் ஒரு வலுவான இறையியல் அடிப்படையை கொடுக்குதுன்னு இந்த ஆதாரம் வாதிடுது. அதாவது இயேசு தேவனா இருப்பதால அவரை வணங்குவது சரியானது, அவசியமானதுன்னு யோவான் இங்க சொல்றதா இந்த ஆதாரம் முன்வைக்குது.
சரிதான். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி இவங்களுக்குள்ள உள்ள உறவு, இல்ல யார வணங்கணுங்கிற முழுமையான தியாலஜி இந்த ரெண்டு வசனத்துல மட்டும் இல்லாம இருக்கலாம். ஆனா இயேசுவோட தெய்வீகத்தன்மையும் அதனால அவரை வணங்குறதோட பொருத்தத்தையும் யோவான் ரொம்ப ஆணித்தரமா இங்க சொல்றாருன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆய்வு என்ன காட்டுதுன்னா, யோவான் சுவிசேஷத்தோட ஆரம்பமே இயேசுவோட தெய்வீக அடையாளத்தை உரப்பிக்கிறதுன்னு தான் கவனம் செலுத்துது. வார்த்தை தேவனா இருந்துச்சு, அந்த வார்த்தை மனுஷனா நம்ம கூட வாழ்ந்துச்சுங்கிற கருத்துக்கள் இந்த ஆதாரத்தோட பார்வையில இயேசுவ வணங்குறதுக்கான நியாயத்தை கொடுக்குது.
இறுதியா ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்க்கலாம். நாம இப்போ பார்த்தது யோவான் சுவிசேஷத்தோட ஆரம்ப வசனங்களோட ஒரு ஸ்பெசிஃபிக்கான பார்வை இல்லையா?
ஆமா.
இப்போ வேதாகமத்தோட மத்த புத்தகங்கள், உதாரணமா பவுல் எழுதின கடிதங்கள் இல்ல வெளிப்படுத்தல் புத்தகம், இதெல்லாம் இயேசுவோட தன்மை, அவரோட தெய்வீகம், பிதா பரிசுத்தாவியோட உள்ள உறவு, இத பத்தி என்ன சொல்லுது? வேற வேற இறையியல் கண்ணோட்டங்கள் இந்த விஷயத்தை எப்படி பாக்குது? இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தா இயேசுவோட தன்மை பத்தின நம்ம புரிதல் இன்னும் எப்படி ஆழமாகும் இல்ல விரிவாகும்னு நீங்களே யோசிக்கிறதுக்கு ஒரு நல்ல தூண்டுதலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த ஆதாரங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.